உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவிருப்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் மகர ராசி அன்பர்களுக்கு அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார், அதை பற்றி அந்த வீடியோ பதிவு நாம் பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பில் எடுத்துன்னு ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருக்கும்போது உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குங்க. அதிர்ஷ்டம் தரும் தமிழ் மாதமான ஆடி மாதத்தில் உங்களுக்கான ராசி பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். கிரக நிலை முதல்ல பார்க்கும்போது நம்ம தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகுவுடன் சேர்ந்து இணைந்திருக்கிறாங்க. உங்களுடைய இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால வார்த்தைகள் கொஞ்சம் தடிப்பாக பேசக்கூடாது. அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப கோபம் ஆக்ரோஷமாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. டக்கு டக்குன்னு எமோஷனல் ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ஒரு ஆண்டு போகிறதும் ஒரு ஆடி மாதம் போகிறதும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல், அம்மன் விசேஷங்கள், கோயில் குளத்திற்கு நல்லபடியாக நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் நமக்கு இந்த மாதம் நன்மை தரும் மாதமாகவும் ஆறுதல் அடையும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் சாட்சியாக இருக்கிறார். இந்த சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருப்பதால தாய் வழி உடலில் சற்று அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. சுகஸ்தானமான நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அது நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால கொஞ்சம் இதுலேயுமே ஒரு முன் எச்சரிக்கை இருப்பது நல்லது. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் வளவுற்றிருக்கிறார். அது அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் பார் இருப்பதால் மனைவி ஸ்தானம், அதாவது மனைவியால் கணவன் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் குருங்க. உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறதால எல்லா விஷயம் இந்த மா இந்த வருஷத்துலேருந்து ஒரு ஐம்பது நாளாகவே சொல்லலாம், இந்த வருஷம் முழுவதும் பார்க்கும்போது குருவுடைய பார்வை உங்களுக்கு இப்போ தான் ஏழரை நாள் சனி முடிஞ்சிருக்கேன். குரு ஆறில் இருக்கிறாரு. இந்த ஒரு வருஷம் வரைக்கும் ரொம்ப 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 கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க அந்த காலகட்டத்தில். கலஸ்திர ஸ்தானத்தில் சூரியன் புதன் ரெண்டு கிரகங்களுக்கு வருது. இதில் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இருப்பது ரொம்ப சிறப்புங்க. தேவையில்லாமல் உங்களுடைய கணவன் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் எழுந்து எழுந்து வரக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு திகழுதுங்க. இதில் புதன் வக்கரநிலையில் போகிறாரு. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்தி கூர்மை அப்பப்போது அவ்வப்போது மை மாற மறைஞ்சு மறைஞ்சு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்குங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதால தீ தீயணைப்புத்துறை, அதாவது நீங்கள் சமைக்கக்கூடிய இடத்துல இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ச கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதாக இருக்குதுங்க. கிரக மாற்றங்கள் இம்மாதம் பார்க்க இருக்கிறோம். கிரக மாற்றங்களுடைய மகர ராசி என்பவர்களுக்கு ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன என்பதை இந்த பதிவு வழி பார்க்குறோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் பகவான் பஞ்சஸ்தம் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து அவர் ரணருண ரோகஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு மாற இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல உங்களுடைய புதனுடைய பார்வை மாறுதுங்க. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானமான உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனுடைய பார்வையும் மாறி இருக்குங்க. அப்போ எல்லாமே ஒரே வீட்டுக்கு தான் செல்ல இருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றுங்க செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. இதில் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானமான ஆறாம் இடத்திலிருந்து உங்களுடைய கலஸ்தரஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு பயணம் செய்ய இருக்கிறார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரக மாற்றங்கள் என்று சொல்லக்கூடியதுங்க. இப்போ மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பலன்கள் பொறுத்தவரையும் எதை பற்றியும் கவலைப்படாமல் திடமான முடிவுடன் எந்த வேலையும் செய்து முடிக்கும் திறமை உடைய மகர ராசி நேர்களே, எடுத்துக்கொண்ட வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் நீங்கள். இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொண்ட காரியங்களில் தாமதமான போக்கு காணப்படுறதால ரொம்ப அமைதியாக காத்து நீங்கள் இந்த வேலையை முடிக்க வேண்டும். உங்கள் வார்த்தைக்கு வெளிவட்டா வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க. உங்கள் பேச்சு வெறும் பேச்சு போல் மற்றவர்கள் நினைப்பார்கள். அதனால் அளவுடன் பேசுவது நன்மை தரும் மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்குதுங்க. உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவைங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நடக்கின்ற பலன்கள் என்ன, பலாபலன் என்ன? அதாவது துல்லியமான கணிப்புடன் வேகமான போக்கு காணப்படுங்க. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி போக நல்லது. சரக்குகளை அனுப்பும் போது பாதுகாத்து வைக்கும் போதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. முன் எச்சரிக்கை மூலம் நன்மை கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கிடப்பில் இருந்த கடன்கள் பைசலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிடம் அனுசரித்து செல்வது நன்மை தருமுங்க. வேலை செய்யும் பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உண்டாக இருக்குதுங்க அவ்வப்போது. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருப்பவருடைய செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேணாம். கவனமாக ஒவ்வொருவரையும் கையாள்வது நல்லது. பிள்ளையுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீர்னு மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலை இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு, மகராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நடக்க வேண்டிய பலன்கள் என்ன?
பெண்களுக்கு உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. வீண் பிரச்சனையில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். ஏதாவது பிரச்சனைனா வீண் பிரச்சனை தேவையில்லாமல் வருங்க, தேவையில்லாமல் அளவு அபசொல்லுக்கு ஆளாகுங்க. ஒருத்தருடைய பேச்சு உங்களுக்கு கேட்பது மூலம் உங்களுக்கு என்னன்னாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்ட்டையும் அதிகமாக பேசணும்னா நீங்கள் ஒதுங்கிருங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஒதுங்கி இருந்தாவே ரொம்ப ரொம்ப இந்த மாதம் ரொம்ப அழகாக நீங்கள் ஓட்டிடலாம். கலைத்துறையினருக்கு, அதாவது மகராசியில் பிறந்த கலைத்துறையினர் அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் இழுபறி நிலை மாறி மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியும் ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க. தொழில் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசதியில் தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பணவரத்து இருக்க போகுதுங்க. பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியிருக்கும். அரசியல் துறை நண்பர்களுக்கு மகர ராசியில் பிறந்த ஆடி மாதத்தில் கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மேலிடத்தில் இருப்பதிடமிருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளியிடப்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. பதவிகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் வெற்றி தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த மாதம் இப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கிறார். கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மை தரும். கவனமாக அடுத்த இடம் பழகுவது ரொம்ப நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதாவது மகர ராசியில் முதலாவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எதுவுமே ஒரு முன் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உண்மையை விலக்கி, அதாவது உங்கள்கிட்ட பொய் பொய்யா சொல்லி உங்களோட மாற்றி உங்கள் மைண்டை மாற்றி கொண்டு போக போகிறாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. எதிலும் பேச்சில் நிதானம் தேவை. கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்றுக்கு ஒற்றுமை வாடுறதுக்கான வழிகள் இருக்குது. அது மட்டுமல்லாமல் எல்லோரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நீங்கள் எவ்வளோதான் விட்டு கொடுத்து போனாலும் உங்களுக்கு துச்சமாக நினைக்கிறார்கள். அதையெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். தெளிவாக எதிலும் ஒரு முடிவெடுங்கள். அது மட்டும் இல்லாமல் புத்திரபாக்கியதாக காத்து கொண்டிருப்ப இந்த காலகட்டம் குழந்தை கிடை குழந்தை வரம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சியாக போகிறீங்க. திருமணத்துக்காக காத்து வந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணம் வரன் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி. வாழ்க்கை துணை மூலம் நல்ல ஒரு முடிவு உங்களுக்கு வர இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் யோகம், வெளிநாடு யோகம் எல்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. நீங்கள் நினைத்தது யாவும் கைகூடி வரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமை பொறுமையை கையாளுவதன் மூலம் எல்லோரிடத்திலும் நல்ல ஒரு நன்கு பேசி முடிவெடுப்பது நல்லதுங்க. அவர் அடுத்து பார்க்கும்போது மகர ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம். திருவோணத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எதுலேயுமே ஒரு ஸ்பீடாக இருக்கக்கூடாது. வேக துடிப்படும் வேகத்துக்கு வேகத்தை விட்டு விட்டு வேகமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக சிரம அதாவது சிறப்பாக உள்ள மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லாவற்றையும் நீங்கள் ரொம்ப வெகு வெகு நாட்களாக வெளிநாடு போகும் என்ற எண்ணமும் திருமணத்துக்காக காத்து காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரெண்டுமே சிறப்பாக இருக்க போதுங்க. அதாவது வாழ்க்கையில் அடுத்தடுத்தபடியாக மென்மேலும் முயற்சி உங்களுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். எல்லோரிடத்தையும் சகஜமாக பழகுவது நல்லது. உங்களுடைய மைண்டு நல்லா தெளிவாக வேலை செய்ய போகுது இந்த காலகட்டம். அதாவது காதலர் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கைகூடி வரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரருக்கெல்லாம் வீடு வீடு கட்டி குடி போகின்ற எண்ணங்கள் ஈடேறும். மருத்துவ செலவுகள் குறைய இருக்குதுங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். என்ன அதாவது தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்த மூலம், அக்கம் பக்கத்தில் ஒருவர் விட்டு கொடுத்த மூலம் பிரச்சனை குறைய இருக்குதுங்க. உங்களுக்கு வேலைவாய்ப்பில் அதிக ஆர்வம் அதிகரிக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது ஜூலை மாதம் இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட தினமாக இருக்குதுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடியது ஞாயிறும் செவ்வாய் வியாழன். சந்திராஷ்ட தினத்தை ஒவ்வொரு ராசினரும் அதில் வரக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் நம்ம சந்திராஷ்ட தினம் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய நட்சத்திர நாளில் என்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதோ அன்னைக்கு பிரச்சனைகள் அதிகம் தலை தூக்குவதற்கான ஒரு நாட்களாக அது இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய நம்ம தெளிவாக இருக்க முடியாது நம்மளால். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. என்ன நேர்களே, மகர ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. பொறுமையாக வீடியோ கேட்டதுக்கு நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது உங்கள் ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.